இன்பமோடு தாழ்த்துதையா.
நல்ல போயோ
செட்டி மக்கள் மூணு பேர, செட்டி மக்கள் மூணு பேர் நடு கடலுக்குள்ள கொல்லுதையா.
வேறும் மூணு பேரும் தருயாய்
ஏ செட்டி மக்கள் மூணு பேர் நடு கடலுக்குள்ள சட்டநாதன் கேத்திரபாலகன் சங்கிலி பூதத்தார்.
மூணு பேரும் தள்ளுதையோ. ஆமா,
ஏழு கப்பல் வருகிற போது கும்பச்சுறா மீன் போல கொமட்டுதேழு கப்பல்களை, ஆமச்சுறா மீன் போல அமட்டுதேழு கப்பல்களை, கப்பலிலே ஒரு கால் கடற்கரையிலே மறுகாலை வைத்து இந்த செட்டி மக்கள் மூணு பேரையும் ஏழு கப்பலையும் நடுக்கடலிலே கொல்லுதாரு சங்கிலி பூதம்.
வருகிற போது கப்பல்களை கப்பல்களை வைத்து ஆமையா ஆமா.
சட்டநாதன் கேத்திரபாலன்
ஏ ஜத்ரபாளையாய்
பாண்டியராஜன் சங்கிலி பூதம் அவர்
அப்படி பூதமவர்
ஏழு கப்பலையும் தாழ்த்தி விட்டு
நல்லா தாழ்த்தி விட்டு
அந்த செட்டிய பெண்களை அழைப்பாரா.
நல்ல களைப்பாரா.